Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வளர்பிறை பஞ்சமியான இன்று மங்காத செல்வம் தந்து காத்தருளும் தேவி வாராகிக்கு உரிய மந்திரங்களைச் சொல்லி தேவியை தொழுவோம். வாழ்வில் நல்ல திருப்பங்களை தந்தருள்வாள் வாராகி. நமக்கெல்லாம் வலிமையை கொடுப்பவள். வாராகி தேவிக்கு உகந்தது பஞ்சமி திதி. பஞ்சமி திதியில் வாராகியை வழிபடுவதும் தரிசிப்பதும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்வதும் உன்னத பலன்களை தந்தருளும். வீட்டில் விளக்கேற்றி வாராகியின் சோடச நாமாவளியை பாராயணம் செய்து ஏதேனும் இனிப்பை நைவேத்தியம் செய்து வேண்டிக் கொண்டால் வேண்டியதெல்லாம் தந்தருள்வாள் தேவி. இன்று மாலைக்குள் ஒருமுறை கூறுங்கள் அல்லது கேளுங்கள். ஸ்ரீ வாராகி தேவியின் சோடச நாமாவளி. ஓம் ஸ்ரீ பிருஹத் வாராஹ்யை நமக. ஓம் ஸ்ரீ மூலவாராஹ்யை நமக. ஓம் ஸ்ரீ ஸ்வப்னவாராஹ்யை நமக. ஓம் ஸ்ரீ உச்சிஷ்டவாராஹ்யை நமக. ஓம் ஸ்ரீ வார்த்தாளி வாராஹ்யை நமக. ஓம் ஸ்ரீ புவனவாராஹ்யை நமக. ஓம் ஸ்தம்பனவாராஹ்யை நமக. ஓம் பந்தனவாராஹ்யை நமக. ஓம் பஞ்சமி பவ்ராஹ்யை நமக. ஓம் பக்தவாராஹ்யை நமக. ஓம் ஸ்ரீ மந்திரினி வாராஹ்யை நமக. ஓம் ஸ்ரீ தண்டினி வாராஹ்யை நமக. ஓம் அஸ்வருடவர்ஹ்யை நமக. ஓம் மகிஷாவாகன வாராஹ்யை நமக. ஓம் சிம்ஹவாகன வாராஹ்யை நமக. ஓம் மகாவாராஹ்யை நமோ நமக.